அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று. பாலைவனம் என்றவுடன் நினைவுக்கு வரும் விலங்கு ஒட்டகம். ஒன்று. மேலிருந்து கீழ். கனடாவின் தலைநகர். கனடாவின் தலைநகர் ஒட்டாவா. நான்கு. வலமிருந்து இடம். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு டேஷ் சௌக்கியமா என்று கேட்டதாம். பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கருடா சௌக்கியமா என்று கேட்டதாம். கருடா. நான்கு. கீழிருந்து மேல். வீரபாண்டிய டேஷ் பொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன். மூன்று. வலமிருந்து இடம். கிருஷ்ணரின் வளர்ப்பு தந்தை டேஷ் கோபர். நந்தகோபர். இந்த நந்தகோபர். ஒன்பது. கீழிருந்து மேல். நம் நாடு. நம் நாடு அப்படின்னா தாயிம்ல முடியுது, பாரதம். எட்டு. இடமிருந்து வலம். அரசியல் தலைவர் வைகோவின் இயற்பெயர் கோபாலசாமி. கோபாலசாமி. எட்டு. மேலிருந்து கீழ். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள இந்த பகுதி அங்கு வசிக்கும் கோத்தவர்கள் என்ற பழங்குடி இனத்தவர் காரணமாக இப்பெயர் பெற்றது. கோத்தவர்கள் என்ற பழங்குடி இனத்தவர் காரணமாக இப்பெயர் பெற்றது. கோத்தகிரி. கோத்தகிரி. ஐந்து. இடமிருந்து வலம். சர்க்கரையை இப்படியும் குறிப்பிடுவதுண்டு. சர்க்கரை மூணு எழுத்து வருது, அஸ்கா. ஆறு. கீழிருந்து மேல். பிரபல ஆப்பிள் நிறுவனத்தின் தலைவராக விளங்கியவர் dash Jobs. Steve Jobs. Steve Jobs. இரண்டு. வலமிருந்து இடம். ஒரு கிழமை கிரகமும் கூட டேஷ் வாய். என்ன வாய்? செவ்வாய். பதினொன்று. இடமிருந்து வலம். தாய்க்கு பின் டேஷ் எம்ஜிஆர் நடித்திருந்த திரைப்படம் ஒன்று. தாய்க்கு பின் தாரம்.
ஏழு. மேலிருந்து கீழ். நேரம் அல்லது பருவம். கால ஆரம்பிச்சு இம்ல முடியுது. காலம். பத்து. இடமிருந்து வலம். தமிழ் திரைப்பட நடிகர் டேஷ் குமார். என்ன குமார்? இத்துல முடியுது. சரத்குமார். பத்து. மேலிருந்து கீழ். முற்காலத்தில் கணவர் இறந்ததும் மனைவி உடன்கட்டை ஏறுவதை இப்படி குறிப்பிடுவதுண்டு. அதுக்கு பெயர் சதி. பன்னிரெண்டு. இடமிருந்து வலம். வியப்பு வேறு சொல் சயம். டேஷ் சயம் அதிசயம். பதினாறு. இடமிருந்து வலம். பதி அழகி. அழகி அப்படின்னா ரீல முடியுது. சுந்தரி. பன்னிரெண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பன்னிரெண்டு. கிளி என்பதை குறிக்கும் சொல். ஆள் ஆரம்பிக்குது. அஞ்சுகம். இருபத்தி ஒன்று. வலமிருந்து இடம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து பிரிக்கப்பட்டு தனித்து இயங்கும் மாவட்டம் நாகப்பட்டினம். நாகப்ப it D. பதினேழு. மேலிருந்து கீழ். உப்பு சத்தியாகிரகம் முடிவடைந்த இடம் தண்டி. பதிமூன்று. இடமிருந்து வலம். நம் தாய்மொழி. நம் தாய்மொழி எனது தமிழ். பதினெட்டு. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினெட்டு. ரெக்ரியேஷன் கிளிப் என்பதை மன டேஷ் மன்றம் என்று அழைப்பர். மன மகிழ் மன்றம். பதினான்கு. வலமிருந்து இடம். பொங்கலுக்கு முன்தினம் கொண்டாடப்படும் பண்டிகை போகி. இருபது. கீழிருந்து மேல். இருபது. இந்த டேஷ் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இருபத்தி ஒன்று. கீழிருந்து மேல். தெற்கு சவுத் என்றால் வடக்கு ஆங்கிலத்தில் நார்த்து. பத்தொன்பது. வலமிருந்து இடம். டேஷ் இருந்தால்தான் சித்திரம். சுவர் இருந்தால்தான் சித்திரம். இருபத்தி இரண்டு. கீழிருந்து மேல். சிறிய தங்க நாணயங்களால் செய்யப்பட்ட ஒரு கழுத்து நகை. சூலருக்கு காசு மாலை.
பதினைந்து வலம் இருந்து இடம். பதினைந்து வலம் இருந்து இடம். வாழ்க்கை ஆங்கிலத்தில், வாழ்க்கை ஆங்கிலத்தில் லைஃப். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதியாச்சு. வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் உப்பு சத்தியாகிரகம் நடந்த இடம் தண்டி எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இந்த ஆன்சரை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய டீட்டெயில்ஸ் வந்து இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.